கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன். நான் ஓசன்னா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் இயேசு பறித்துக் கொண்டார். சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் இயேசு பறித்துக் கொண்டார்.
சிலுவையில் அறைந்து விட்டார். சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. பாவங்கள் போக்கிவிட்டார், சாபங்கள் நீக்கிவிட்டார். பாவங்கள் போக்கிவிட்டார், சாபங்கள் நீக்கிவிட்டார். இயேசுவின் தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், சுகமானேன். நான் சுகமானேன், சுகமானேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். மேகங்கள் நடுவினிலே என் நேசர் வரப்போகிறார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். கரம் பிடித்து அழைத்து செல்வார். இயேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். அவர் கண்ணீரெல்லாம் துடைப்பார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ஆமென். எத்தனை பேர் இன்றைக்கு நான் கிறிஸ்துவினுடையவன், கிறிஸ்து தேவனுடையவர்? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனங்கள் லிவிங் பைபிள் எப்படி போட்டிருக்குதுன்னா, எல்லாம் உங்களுடையது. ஆண்டவர் என்ன சொல்றார் நம்மை பார்த்து? எல்லாம் உங்களுடையது. பவுல், பேதுரு, அப்பல்லோ இவர்களெல்லாம் உங்களுடைய வேலைக்காரர்கள். அது மாத்திரமல்ல, இந்த உலகம் முழுவதையும் தேவன் ஆளும்படி நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். முதல் மனிதனாகிய ஆதாமை உண்டாக்கின பொழுது நீ சகலத்தையும் ஆண்டு கொள்வாயாக என்று சொன்னார். அப்படிதான் அந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து வந்து அவன் இழந்து போனதை மீண்டும் மனுஷ குலத்துக்கு வாங்கி கொடுத்தார். ஆகவே எல்லாம் உங்களுடையது. கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாமே உங்களுடையது. அது மாத்திரமல்ல, நீங்கள் பத்திரமாக இயேசுக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு பத்திரமாக பிதாவுக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் நம்முடைய பொசிஷன், இதுதான் நம்முடைய நிலை, கிறிஸ்துவுக்குள்ளான நம்முடைய நிலை. அதனால்தான் இந்த உலகத்துல சாத்தானை அவனுடைய தந்திரங்களை அவனுடைய கிரியைகளையும் கண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. எப்ப நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்த்தார் என்று நம்ம நம்புறோமோ, விசுவாசிக்கிறோமோ, அப்பொழுதே சாத்தான் தன்னுடைய எல்லா வல்லமையும் இழந்து போய்விட்டான். அதனால தான் நம்ம பாடணும், சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் இயேசு பறித்து கொண்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். அவருடைய அதிகாரங்கள், எனக்கு விரோதமாக எழுதப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் என்ன பண்ணிட்டார்? சிலுவையில் வைத்து ஆணி அடித்தார். ஆங்கிலத்தை எப்படி போட்டார்? He cancelled it, everything. He cancelled it. எல்லாத்தையும், எனக்கு விரோதமாக இருந்த எல்லா கட்டளைகள், எழுத்துக்கள், இவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் சாத்தான் எழுதி வச்சிருந்தானோ எல்லாவற்றையும் சிலுவையில் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? Cancelled it. அப்படியே ஒரு கோடு போட்டு என்ன பண்ணிட்டாரு? கேன்சல்டுன்னு எழுதிட்டாரு. அப்படிதான் வந்துட்டு சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். அவருடைய வல்லமையெல்லாம் உரிந்து கொண்டார். சாத்தான் இனிமேல் நமக்கு நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான அதிகாரம் உள்ளவன் கிடையாது. இந்த காலை வேளையில கூட தேவன் இந்த உலகத்தில் அப்படியே நம்மை பாதுகாக்கிறார். ஒரு நாள் மேகங்கள் மேலே அவர் வருகிறவராக இருக்கிறார். அவர் வருகைக்கான அடையாளங்கள் தான் இன்றைக்கு பூமியில இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஒரு நாள் நாம் யாரும் எதிர்பார்க்காத அந்த நாளிலே அவர் வருவார். கரம் பிடித்து அழைத்து செல்ல ஆயத்தமா இருக்கிறவர்கள் யாரோ அவர்கள் அவர்களோடு கூட போவார்கள்.